நம்மளை சுத்தி யூனிவர்ஸ் இருக்காங்க, ஏஞ்சல்ஸ் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் இருக்கு, எவ்வளவோ மேஜிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம நம்ம ஃபுல் டேவும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட இந்த ப்ரெஷியஸான லைஃப்ல நம்ம எதை திங்க் பண்ணிட்டு இருக்கோம்னா, என்னை சுத்தி இவ்வளோ கவலை இருக்கு, கஷ்டம் இருக்கு, எனக்கு இது நடக்க மாட்டேங்குது, அது நடக்க மாட்டேங்குது, எவ்வளோ நம்மளுக்கு கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் ஏதோ ஒரு விஷயம் இல்லை தெரியுமா, அந்த விஷயத்துல தான் நம்ம மைண்டு ஃபோக்கஸ் இருக்கு. அதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இருக்கிறத நினைச்சு சந்தோஷமா count your blessings every day and be thankful to universe and angels and spiritual guides. வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடி ரிலீஸ் ஆகி இப்போ யூடியூப் சேனல் ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இந்த ஏஞ்சல்ஸும் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸும் நம்மளுக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் ஒரு பாலமா இருக்காங்க. நம்ம யூனிவர்ஸ் கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் பண்றோம். ஆனா நம்ம பண்ணது நல்லதா பண்றோமா இல்ல தப்பு தப்பா பண்றோமா? இப்ப நம்ம கேட்டது வந்து தெரிஞ்சும் தெரியாம நம்ம தப்பா ஏதாவது கேட்டுட்டோம்னா யூனிவர்ஸ் அது கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வரும்போது அவங்க ஏஞ்சல்ஸ் மூலியமா நம்மளுக்கு அலர்ட் மெசேஜ் கொடுத்து, நீ இந்த மாதிரிலாம் கேட்டிருக்க, இதெல்லாம் தப்பு, இது மாதிரி நான் கொடுத்தா உன்னோட லைஃப் ஸ்பாயில் ஆயிரும். அப்போ அலர்ட் மெசேஜ் கொடுத்து உங்களை அதை போக விடாம, பண்ண விடாம, செய்ய விடாம தடுத்து உங்களை கைடன்ஸ் பண்றது யாரு? Angels and spiritual guides. அப்படி அந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் நம்ம கூட எப்பவுமே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பிரபஞ்சத்தோட தூதுவர்கள், இறை தூதுவர்கள் தான் இந்த தேவதைகள். அப்போ இந்த தேவதைகள் வந்து நம்மகிட்ட எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா எப்படி பேசுறாங்க? எப்படி பேசுறாங்கன்னா எண்கள் மூலமா பேசுவாங்க. Repeated numbers, set of pattern of numbers, 111, 222, 333 பேட்டர்ன்ல பேசுவாங்க. சம்டைம்ஸ் 1122, 1221, 787, 171, 343, இது மாதிரி. ஸோ அந்த நம்பர்ஸை திருப்பி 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 நம்ம கண்ணில் காமிச்சுக்கிட்டே இருக்கும். மொபைல்ல நம்மளோட டைமா காமிக்கும், பஸ்ல போனா நம்பர் பிளேட்டா பின்னாடி காமிக்கும், கார்ல இருக்க நம்பர் பிளேட்டா காமிக்கும், வண்டி வாகனங்கள் எல்லாத்துலயும் காமிக்கும். அடுத்தது லிஃப்ட்ல போனீங்கன்னா லிஃப்ட் நம்பரா இருக்கும், ரூம் போனீங்கன்னா ரூம் நம்பரா இருக்கும். இல்லை ஒரு ஷோரூம் போயிருக்கீங்க, ஏதாவது ஒரு ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும் ஒரு விஷயம் அப்படின்னா அந்த ப்ரைஸ்ல டேக் இருக்கும்ல, அதோட நம்பரு. நீங்க எப்படி வேணா பார்க்கலாம். விளம்பரங்கள் ஏதாவது வரும், விளம்பரங்களை வர அந்த டேக் நம்பர். நம்பர்ஸ் மட்டும் இல்லாம அனிமல்ஸ், பேர்ட்ஸ், பட்டர்ஃப்ளைஸ் இதெல்லாம் கூட யூஸ் பண்ணி இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் நம்ம கிட்ட பேசுவாங்க. மனிதர்கள் மூலமாகவும் பேசுவாங்க. நம்மளுக்கு எந்த விஷயம் வேணுமோ, எது மேல நம்மளுக்கு வந்து இப்ப ஃப்ரீக்குவன்சி இருக்கு, டவுட்ஸ் இருக்கு, எதை நினைச்சு நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம், எது வேணும்னு நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மெசேஜ் அந்த மனிதர்கள், உங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவங்க யாராவது போன்ல யாருக்கிட்டயோ பேசிட்டு இருப்பாங்க. நீங்க கிராஸ் பண்ணி போகும்போது அது உங்க காதுல விழும். அதுக்குள்ளார ஒரு மெசேஜ் இருக்கும். அவங்களுக்கும் உங்களுக்கு தான் சம்பந்தமே இல்லையே, அந்த மெசேஜ் அவங்க வேற யாருக்கோ பேசுற மெசேஜ், அது உங்களுக்கு ஏன் கோயின்சிடென்ஸா நீங்க என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு மெசேஜ் அது எப்படி வருது? இதெல்லாம் எதுவுமே கோயின்சிடென்ஸே கிடையாது. Nothing is coincidence here. எல்லாமே யூனிவர்ஸோட ஒரு மெசேஜஸ் தான். இப்ப பாருங்க, சம்டைம்ஸ் வந்து நம்ம மனசுக்குள்ளார ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். இல்ல நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோமோ அதுக்கு தகுந்த ஒரு அட்வைஸ், அதுக்கு தகுந்த ஒரு மெசேஜ், ஏதோ ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோவை நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த விஷயங்களை நீங்க யார்கிட்ட ஷேரே பண்ணாத ஒரு நிலையில யாருக்குமே அது தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க யூடியூப்பை ஓபன் பண்ண உடனே அந்த வீடியோ உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனா வரும். இந்த வீடியோ கூட உங்களுக்கு ரெக்கமெண்டேஷனா வந்திருக்கலாம். இந்த வீடியோ மூலமா கூட உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு அது ரெக்கமெண்டேஷனா கிடைக்குது. நீங்க அதை கிளிக் பண்ணி பாக்குறீங்க. எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க, ஏன் அவங்க பார்க்கல, ஏன் நீங்க பாக்குறீங்க? So nothing is coincidence. அப்போ ஏஞ்சல்ஸ் ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இத்தனை நாள் வாழ்க்கையில வாழ்ந்தும் வாழாம விட்டுட்ட, இனிமேலாவது என்ன நம்பு அப்படின்னு அவங்க சொல்லாம சொல்றாங்க. இப்போ இந்த ஏஞ்சல்ஸும் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நிறைய கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சரியா? அப்படி நிறைய கைடன்ஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் மல்டிபிள் சைன்ஸ் கிடைக்கும். அதாவது அடிக்கடி தடங்கள் நடக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்ப நம்ம வந்து இதெல்லாம் நம்பாத ஒரு ஆளா இருக்கோம் அப்படின்னா நம்மளை சுத்தி சில தேவதைகள் தான் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லிட்டு போயிடுவாங்க. இது மாதிரிலாம் போனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கு, நீ விழுந்தீங்கன்னா உனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு நம்பர் காமிப்பாங்க. நம்ம அதை புரிஞ்சிக்கவே இல்லைன்னா, ஒரு கம்யூனிகேஷனே இல்லைன்னா அவங்க இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்களா? இப்ப நான் உருதுல பேசுறேன், இல்ல ஒரு சைனீஸ் பாஷையில பேசுறேன், போர்ச்சுகல்ல பேசுறேன், நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாப்பீங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டே வார்த்தை கேட்டோன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அப்படியே அடுத்த வீடியோ போயிருப்பீங்க. ஆனா ஃபுல்லா உட்காந்து ஏன் கேக்குறீங்க அப்படின்னா you are able to understand it, communication அது மாதிரிதான். அப்போ அவங்க நம்ம கிட்ட பேசும்போது நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரிப்ளை ரெஸ்பாண்ட் பண்ணோம்னா அவங்க நம்ம கிட்ட நிறைய பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம அதை வந்து நம்பவே இல்லாத ஒரு மனிதரா இருக்கிறோம். அப்படி இருக்கும் போது அவங்க நம்ம கிட்ட ஏன் நிறைய பேசுவாங்க, ஏன் நிறைய சைன் காமிப்பாங்க? கரெக்டா? இப்ப பாருங்க, சில நேரத்துல ஒரே சைன் மட்டும் காமிச்சிட்டு போயிடும்.
ஆனா அந்த விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பா நடந்தே போயிடும். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், அது தலையெழுத்துன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க, யூனிவர்ஸ் இருக்காங்க, ஏஞ்சல்ஸ் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் எல்லாம் இருக்குன்னு அவங்க கம்யூனிகேட் பண்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்ட நம்மளும் அவங்க கிட்ட கம்யூனிகேஷன் பண்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரேப்போ இருந்தது, அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா உங்களை சுத்தி ஒரு தேவதை இல்லை, நிறைய தேவதைகள் சுத்திக்கிட்டு இருக்கும். ஒரு தேவதை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியலன்னா இன்னொரு தேவதை ட்ரை பண்ணும். ஏன்னா நம்ம அவ்வளோ தத்தியா இருப்போம், நம்மளுக்கு புரியவே புரியாது. இந்த மாதிரி நம்பர்ஸ் காமிக்குது ஏன் அப்படின்னு வந்து கமெண்ட்ல கேட்பீங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு தேவதை சொல்லி புரிய வைக்கிற ஒரு நிலையில நம்ம இல்லை. அப்போ நம்மளை சுத்தி நிறைய தேவதைகள் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தேவதைகளுக்கு நன்றி சொல்லணும். அப்போ இந்த தேவதைகளுக்கு வந்து இந்தந்த மாதிரி எனக்கு நம்பர்ஸ் காமிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நான் புரியறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஏதோ நல்ல விஷயத்துக்காக தான் நீங்க என்கிட்ட காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட தட்டி கொடுத்து பேசணும். அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி அவங்க கிட்ட thanks சொல்லும் போது ஒரு தேவதைகள் இல்லை, அவங்கள புரிஞ்சிக்க கூடிய ஒரு மக்களா ஒரு மனிதனா நீங்க இருக்கும்போது அவங்களுக்கு அப்பாடா இவன் நல்லா நான் பேசுறதெல்லாம் புரிஞ்சுக்கிறான்டா அப்படின்னு அந்த இடத்துல வந்து தேவதைகள் முக்கியம், நிறைய தேவதைகள் வரும். அப்போ உங்களுக்கு மல்டிபிள் மெசேஜஸ் கிடைக்கும். நம்ம ஆபத்துல இருந்தா அடிக்கடி தடங்கல்கள். ஒரு வீட்டுல இருந்து கிளம்புவீங்க, வண்டி பிரேக் டவுன். சரி இந்த வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போறேன். ஆட்டோல ஏறிட்டு போவீங்க, கரெக்டா எப்பவுமே நல்லா போற அந்த ஆட்டோ என்ன போகும்னு மரத்துல போய் இடிக்கும். ச்சே மரத்துல போய் இடிச்சிருச்சே அப்படின்னு பைக்கு ஏதோ ஒன்று ஹையர் பண்ணிட்டு போவீங்க. அப்படி போகும்போது மரம் உடஞ்சி உழுவும். அதையும் தாண்டி அந்த பைக்கை அந்த பக்கமா எடுத்துட்டு மறுபடியும் ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு க்ளோஸ் பண்ணி வைப்பான். அந்த ட்ரெயின் போகும், ஒரு 10 நிமிஷத்துக்கு 20 நிமிஷத்துக்கு போயிட்டே இருக்கும். அப்போ நீங்க ஒரு ஃப்ளைட்டை பிடிக்க போறீங்க, ஒரு ட்ரெயினை பிடிக்க போறீங்க அப்படின்னா நீங்க லேட் ஆயிடுவீங்க. நீங்க லேட் ஆகும்போது என்ன ஆகும், அந்த ஃப்ளைட்டோ அந்த ட்ரெயினோ மிஸ் ஆயிடும். மிஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளாரியே அந்த டேக் ஆஃப் ஆன அந்த ஃப்ளைட்டு கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னு. ரீசெண்டா ஒரு விஷயம் கூட நடந்தது. Ahmedabad to London aircraft 787 Boeing aircraft Air இந்தியாவோடது crash ஆகி 242 பேர் பயணிச்சாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிட்டாரு. அவர் 11Aல பயணம் பண்ணாரு. அந்த 11Aங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல் மெசேஜ். அந்த ஏங்கிறதுமே மெத்தட்ல அதுவும் 1ன்னு அர்த்தம், பித்தாகரஸ் மெத்தட். அப்போ 111ன்னு அர்த்தம். 111 11 அப்படிங்கிறதெல்லாம் என்னது, பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்ஸ்.
இப்போ இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் மூலமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம டக்குன்னு பார்த்துட்டு இது என்னோட ஆசைக்கு வந்து நடக்க போகுதுன்னு வந்து ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க, thank you Angels அப்படின்னு நம்ம போயிட்டே இருப்போம். ஆனா சம்டைம்ஸ் அது அலர்ட் மெசேஜஸா கூட இருக்கலாம். அடுத்து அடுத்து மறுபடியும் மறுபடியும் தடங்கள் பண்ணுது அப்படின்னா ஒரு தேவதை இல்லை, நிறைய தேவதைகள் நம்மளை சேவ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒருத்தர் கைவிட்டதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் ட்ரை பண்றாங்க, விதவிதமா ட்ரை பண்றது அப்படிதான். ஒரு ஏஞ்சல் நம்பரை காமிச்சு ஒருத்தர் ட்ரை பண்றாங்க, ஒரு ஏஞ்சல் வந்து ட்ரை பண்றாங்க, நம்மளுக்கு புரியலன்னா மறுபடியும் அடுத்த தேவதையும் மறுபடியும் ஏஞ்சல் நம்பரை காமிக்காது, வேற ஏதாவது காமிக்கும், ஒரு வேர்டிங்ஸ் காமிக்கும், ஒரு பட்டர்ஃப்ளை வச்சு காமிக்கும், ஒரு பொம்மையை வச்சு காமிக்கலாம், ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லலாம், அது உங்களுக்கு அப்படியே பொறி தட்டின மாதிரி உங்களுக்கு டக்குன்னு புரியும். அந்த மாதிரி ஒரு குழந்தை மூலியமா சொல்லும். அந்த மாதிரி விதவிதமான யுக்திகளை கையாளும். அப்படி ஏஞ்சல்ஸ் வந்து நம்மளை கைட் பண்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இவ்வளோ நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி நம்ம கூட கம்யூனிகேஷன் பண்ணி நம்மளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு பாலமா இருந்து நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாம் ஒரு கைடன்ஸ் கொடுத்து நம்மளோட எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுத்து கொண்டு இருக்கிற இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் அவங்களுக்கு நம்ம எத்தனை பேர் நன்றி சொல்றோம் சொல்லுங்க பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல பார்த்தா எல்லாருமே thank you universe, thank you universe, thank you universe இது மட்டும்தான் சொல்றோம். அப்போ நம்மளுக்கு இவ்வளோ உதவியா இருந்த ஒரு ஏணியாக இருந்த நம்ம இந்த அளவுக்கு உயர்ந்து நம்மளோட ஆசைகளையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேர்ஷனா நம்மளை மாத்தின இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் அவங்களுக்கு நம்ம எத்தனை தடவை நன்றி சொல்லியிருக்கோம். அவங்க ஒருத்தர் இருக்காங்க, எக்ஸிஸ்டிங்கா இருக்காங்கிறது நம்மளுக்கு புரியவே இல்லை. கேட்டா நம்ம படிச்சவங்க. அந்த படிச்சவங்களுக்கே இது ஒரு சயின்ஸுங்கிறது புரிய மாட்டேங்குது, யூனிவர்ஸுங்கிறது என்னன்னே தெரியல. ஆனா படிச்சவங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, இதை நம்பவே மாட்டாங்க. ஒரே நிமிஷம் அந்த கூகுளை தட்டினா யூனிவர்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சு போயிடும். படிச்சவங்க தான் நம்புறது கிடையாது. ஏன்னா படிக்கும் போதே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கூடவே இன்னொரு ஒரு விஷயம், தனக்கு எல்லாமே தெரியுங்கிற ஒரு விஷயம் வந்துடும். எப்ப அந்த மாதிரி தோணுதோ ஒண்ணுமே தெரியாதுன்றதுதான் உண்மை, அதுதான் சூட்சமம். ஏன்னா யூனிவர்ஸ்னா என்னன்னே தெரியல அப்படின்னா நம்ம என்னத்தை படிச்சு என்னத்தை பிரயோஜனம்? யூனிவர்ஸ்குள்ளாரதான் இருக்கோம், நம்ம யூனிவர்ஸ்குள்ளார தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா யூனிவர்ஸ்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்ம படிச்சவங்க இப்படி சொல்லிக்குவாங்க, கரெக்டா? சோ எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தெரியாதது நிறைய இருக்கு. கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. So never have that pride that I know everything and never degrade universe that it doesn't exist.
யூனிவர்ஸ் ஒருத்தர் இருக்காங்க, அது சயின்ஸ்லேயே ப்ரூவ் ஆயிருக்கு. தயவு செஞ்சு கூகுளில் போய் தட்டி பாருங்க what is யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அப்படியே உங்களுக்கு தெரியும் இல்லையா, பிரபஞ்சம் என்றால் என்ன, எஸ் Lavanya director நீங்க சர்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன், யூடியூப்ல உங்களுக்கு வரும். நீங்க அதை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் ஒரு யூனிவர்ஸ்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, என்னென்ன அற்புதங்கள்லாம் இருக்கு. Sun, moon, stars, planets, earth, black hole, galaxies, God, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். எல்லாமே அந்த வீடியோல போட்டிருக்கேன், பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ்க்கு நம்ம டெய்லியுமே நன்றி சொல்வதன் மூலமாக நம்ம நிறைய ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸை நம்மளை சுத்தி நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். நம்மளை சுத்தி அவங்க நிறைய பெருகி பெருகி வருவாங்க, நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
லா ஆஃப் அட்ராக்ஷன் லைஃப் கோச்ல நீங்களும் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஹீலிங் எல்லாம் பண்ணிட்டு நம்மளோட ஆசைகளை அட்ராக்ட் பண்ணணும், இல்லை வந்து அருமையான ஒரு சந்தோஷமான பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இந்த மாதிரி ஃபுல் ஹீலிங்ல எனக்கு கிடைக்கணும் அப்படின்லாம் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்ல மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க யூடியூப்லேயே கமெண்ட்ல நீங்க கேட்கலாம். வாட்ஸ்அப்க்கு வந்து மெசேஜ் பண்ணி டவுட் கேட்கறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அங்க அட்டன் பண்றது நான் இல்லை, என்னோட பிஏ தான் அட்டன் பண்றாங்க. அவங்க வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாம் அங்க கிளியர் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்க யூடியூப்லேயே அதெல்லாம் டீல் பண்ணிக்கோங்க.
எனக்கு என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் கைட்ஸ் எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றி. வணக்கம்.